ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வாழைப்பூ வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. கடலப்பருப்பு ஒரு மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். சோம்பு, பட்டை லவங்கம், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா. இப்போ நம்ம இந்த துவரம் பருப்பை வந்து ஒன்று பதியாக அரைச்சிக்கலாம். அது கூட இந்த பட்டை லவங்கம், சோம்பு, இந்த இதெல்லாமே இஞ்சி பூண்டு எல்லாமே அதில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு மிக்சியில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் அப்போ தான் டேஸ்ட்டு. இதையும் இதிலே மிக்சியில் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி வாழைப்பூ சேர்த்துக்கலாங்க. இதோட கொத்தமல்லிங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா, வெங்காயம். நான் பெரிய வெங்காயம் பெருசாக இருக்கிறது ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா இந்த பச்சை மிளகா ஃப்ளேவர் எல்லாம் இதில் மாவில் இறங்குற மாதிரி நல்லா கலந்துக்கணும். கை வச்சு நல்லா பிசைஞ்சு கலந்துக்கோங்க. தண்ணி ஊற்ற தேவையில்ல. இதில் இருக்கிற அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே வந்து விடும். மாவு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உள்ளங்கையில் வந்து ஒரு உருண்டை பிடிச்சி இதில் வச்சு இப்படி ஒரு அமுத்து அமுத்துனிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். இதை எடுத்து இப்போது எண்ணெய் காய வச்சுருக்கிறேன், அதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்ச பின்னாடி அதில் இந்த வடையை போட்டு எடுத்துக்கலாம். வடை இப்போ வந்து போட்டுக்கலாம். எண்ணெயில் போடுறப்ப கவனமாக போடுங்க. எண்ணெய் மேலே தெரிச்சிடாமல் கொஞ்சம் தள்ளி வச்சு போடுங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க, அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து சாப்பிட்டு ஒன்று வந்து எடுத்து வேக வச்ச பின்னாடி சாப்பிட்டு பாருங்கள். உப்பு காரம் ரெண்டும் சரியா இல்லை, கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ வந்து சேர்த்து க கலந்துக்கலாம் நடுவில்.
வடை பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வாழைப்பூ வடை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.